ஆருத்ரா தரிசனம் பார்ப்பதாலே உங்களுடைய வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் உங்களால் நீக்க முடியும். குறிப்பாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை விலகும். பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். உடல் நலம் குறைபாடு உள்ளவர்களுக்கு பிணி பனி போல விலகும். இந்த ஆருத்ரா தரிசனத்தன்று சிவபெருமான் அலங்காரத்தோடு வரும்போது அதை காணவே கண்கோடி தேவைப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தின் வடமொழி சொல் தான் ஆருத்ரா என்பதாகும். ஆருத்ரா தரிசனம் என்பது சிவ பக்தர்களுக்கு மிகவும் முக்கியமான நிகழ்வாகும். ஆண்டின் மார்கழி மாதத்தின் பௌர்ணமி நன்னாளில் திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் இந்த ஆருத்ரா தரிசனமானது நிகழ்த்தப்படுகின்றது. டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஆருத்ரா தரிசனம் நடைபெறப் போகின்றது. தமிழ் மாதத்தின்படி மார்கழி பதினொன்றாம் தேதி வருகின்றது. இந்த நாள் அன்று சிவபெருமானுக்கு மகா அபிஷேகங்கள் நடைபெறும். நடராஜ பெருமானின் திருக்கோலத்தை அனைத்து சிவன் கோயில்களிலும் காண முடியும். இருபத்தேழு நட்சத்திரங்களிலேயே சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் மகாவிஷ்ணுவிற்குரிய திருவோணம் நட்சத்திரத்திற்கும் மட்டுமே திரு என்ற அடை பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பார்க்கும்போதே திருவாதிரை மற்றும் திருவோணம் நட்சத்திரத்தின் மிகப்பெரிய சிறப்பை நீங்கள் அறியலாம். பௌர்ணமியானது இருபத்தி ஏழாம் தேதி காலையிலேயே முடிவடைவதால் நீங்கள் இந்த விரதம் இருக்கும்போது காலையிலேயே குளித்துவிட்டு நீங்கள் களி செய்து விரதம் இருக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு முடிந்தவர்கள் கோயிலுக்கு செல்லும்போது அங்கு சிறப்பான அபிஷேக பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். அதை காண்பது மிகவும் அரிது. ஒருவேளை கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டிலேயே விளக்கேற்றி சிவபெருமானை மனதாரை வணங்குவதாலே மிகப்பெரிய பலன் கிடைக்கும். நெய்வேத்தியமாக களியை படைத்துவிட்டு முதலில் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு தந்து அதற்கு பிறகு நீங்கள் உண்ணுவது மகா விசேஷம். மேலும் இந்த ஆருத்ரா தரிசனம் காண்பது மகா சிவராத்திரியை நீங்கள் விரதமிருந்து அடைந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் கிடைக்க வல்லது. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருப்பதால் ஐம்பூத தத்துவத்தை அடக்கிய நடராஜ பெருமானின் அருள்வாசி உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஓம் நம சிவாய நமக.